ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எலிய ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி 2 கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டோம். ஸோ அந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோ வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்கலனா மறக்காமல் போய் நீங்கள் நம்மளோட சேனல் கீழே போய் பாருங்கள். இதுவுமே கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான். பட் ஆனால் ஒரு சில கொஸ்டினுக்கு வந்து ரீப்ளே பண்ணலை. அதனால அவங்க நிறைய பேர் சொன்னாங்க, அக்கா இந்த கொஸ்டின் ரீப்ளே பண்ணுங்கன்னு சொல்லி.
எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் ஒரு கொஸ்டின் என்னென்னா, கன்சீவாக இருக்கும் போது
ஒரு இப்போ செகண்ட் ப்ரெக்னென்சி அதை பற்றி கேட்டிருந்தீங்க.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி நான் உங்களுக்கு வந்து அபார்ட் ஆச்சு, அதெல்லாம் நிறையா சொல்லுங்கள், எங்களுக்கு அது கண்டிப்பாக அது எங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அது இன்ஃபர்மேஷனாக இருக்கும், என்ன ப்ராசஸ் பண்ணாங்கன்னெலாம் கேட்டிருந்தீங்க.
ஆமாம், அதனால சரி ஒரு வீடியோவாக நம்ம போட்டுருவோம்.
கண்டிப்பாக
இன்றைக்கி வீடியோ இல்லை, கண்டென்ட் இல்லை, ஒரு கண்டென்ட்டாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் கமெண்டில் வந்து அந்த நிறைய கொஸ்டின் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், நீங்கள் ஏன் நீங்கள் சொல்லலை, உங்கள் அண்ணன் எங்கே இருக்காப்புல, துபாயில் இருக்காப்புல, எங்கே இருக்காப்புல, என்ன வேலை பார்க்குறாரு, இதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
எடுக்கிறோம் நம்மளோட சேனலில். என்ன வேலை பார்க்காங்க, என்ன சேலரி,
நாங்கள் அதெல்லாம் சொல்லலை. நாங்கள் டக்கு டக்குன்னு ரெண்டு பார்ட் அதுவே ரெண்டு வீடியோவாக போட்டனால ஸோ நம்ம இது பண்ணல, அதனால தான் ஒரே வீடியோ.
இது வந்து ஒரே வீடியோவாக போட்டு முடிச்சிடும், பிரச்சனை இல்லை.
ஆமாம், கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் கொஸ்டினுக்கு வந்து
அதே மாதிரி நாளைக்கு என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்டில் சொல்லுங்கள். ஆமாம், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து,
ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எங்கள் அண்ணா ஃபாரின் போனதை பற்றி தான் கேட்டிருந்தீங்க. உங்கள் அண்ணா எப்போ ரிட்டர்ன் வருவாங்க, எதுக்காக வெளிநாட்டு போனாங்க, வேலைக்காக போயிருக்கான், பட் எப்போ ரிட்டர்ன் வருவான்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. 2 வருஷம் சொல்லியிருக்காங்க, மேபி ஒரு வருஷத்துலேயே வரலாம், லீவ் எடுத்துட்டு கூட வரலாம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வரலாம்.
தம்பியை பார்க்காம இருக்க முடியாது, குழந்தைய பார்க்க முடியாமல்.
ஆமாம்,
ஸோ கண்டிப்பாக ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆன பிறகு கூட கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஒரு மாதம் லீவு இல்லை ஒரு 10 நாள் லீவுனா அந்த மாதிரி கண்டிப்பாக வருவார்னு எனக்கு தோணுது.
லீவு கூட இருந்துட்டு போகலாம். ஆமாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தஷ்குட்டி home with Dashkutti school to home and with home work one day vlog போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து தம்பியோட ஸ்கூல் அது பேர் என்ன vlog நம்ம கண்டிப்பாக போடுவோம்.
விலாகு
இந்த வாட்டி திங்கக்கிழமை அப்படி இல்லாட்டி வெள்ளிக்கிழமை வீடியோ எடுக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
திங்கக்கிழமை எடுப்போம். ஏன்னா 2 நாள் லீவ் இருக்கனால ஐயப்புல கிளம்ப ரொம்ப சிரமப்படுவான், அன்னைக்கே எடுத்துருவோம்.
அதை பாருங்கள். இன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், சயின்டிஸ்ட் வேஷம் போட்டுட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் வந்து அவனுக்கு அப்துல் கலாம் வந்து
ஏபிஜே அப்துல் கலாம் வேஷம்னா வேஷம் இல்லையா, கோட் ஷூட் போட்டு ஸ்பீச் வந்து எழுதி கொடுத்து மிஸ்ட்டு கொடுத்தாச்சு.
கோட் சூட்டு போட்டு அனுப்பியிருக்கோம்.
அதாவது இப்போ வந்து அவனால் மனப்பாடம் பண்ணி சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் அவன் வந்து சொல்ல சொல்ல சொல்கிறான். அந்த வீடியோ இருக்குது, நான் இன்ஸ்டாகிராமில் போடுறேன், இருந்துச்சுன்னா பாருங்கள். நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கன்னா அதை பாருங்கள். ஸோ ஹோம்ஒர்க் வீடியோ போடுங்க, ஒன் டே vlog போடுங்க தம்பி கூட எல்லாம் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
அடுத்தடுத்து போடுவோம். நாளைக்கு கூட எடுக்கலாம் ஒன் டே விளாக். நாளைக்கு சனிக்கிழமை.
ஆமாம், லீவ் தான், வீட்டில் இருப்பார் ஐயா.
ஆமாம்,
ஆனால் நான் அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு இருக்கோம்.
ஏன்னா இப்போலாம் இன்றைக்கெலாம் 7:30 8 மணி ஆயிடுச்சு.
8 மணிக்கு தான் எழுப்பினேன் அவனை நான்.
நேற்று 1 மணிக்கு தான் நைட்டு தூங்கினான். ஏன்னா நாங்கள் மதியம் வந்து நல்லா தூங்கிட்டான். 6 மணிக்கு தான் எழுப்புனாங்க மேடம் வந்து. நான் எழுப்ப சொன்னேன், மறந்துட்டு இவங்களும் படுத்துட்டாங்க.
இல்லை இல்லை, எனக்கு தூங்குறானா ரொம்ப, அதனால் விட்டுட்டேன்.
சரி, அதனால் நைட்டு 1 மணிக்கு தான் தூங்குனான். காலைல அவனை கிளப்பி கூப்பிட்டு போகிறதுக்குள்ளேயும் ஒரு போது போதுன்னு ஆயிடுச்சு. ஆனால் ஸ்கூல் போகல, ஸ்கூல் ட்ரெஸ் போட்ட பிறகு அவன் கொஞ்சம் இதாகிட்டான்.
ஆமாம்,
நீ கோட் போட்டதுனால ஐயா ம் ம்
போயிட்டாரு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்னா ரித்துக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது. ஜூலை 13ஆம் தேதி அவனுக்கு பர்த்டே வருது. அடுத்து வந்து இந்த மந்த் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம சேனலை ஃபுல்லாக ரெகுலராக பாருங்கள். அது என்னன்னு சொல்லி எங்களுக்கே தெரியல, பட் ஆனால் வருது வருது அந்த மாதிரி இருக்குது, பார்க்கலாம்.
வருமா வராதாங்கிறது வந்து தெரியல, பார்ப்போம் எப்படின்னு அந்த டயத்தில்.
அந்த மாதிரி இருக்குது. அக்கா உங்களுக்கு நான் இன்ஸ்டாவில் பர்சனலாக மெசேஜ் பண்ணேன், நீங்கள் ரீப்ளே பண்ணவே மாட்டேங்கிறீங்க. எனக்கு நிறைய மெசேஜ் ஒரு சிஸ்டர். நான் வந்து புதுசாக வர மெசேஜ் எல்லாம் டெலீட் பண்ணிடுவேன். ஒரு நாளைக்கு வந்துச்சுன்னா டெலீட், ஏன்னா அது பாட்டுக்கு ரொம்ப நாளாக கிடக்குமா, அதனால் அப்படியே டெலீட் கொடுத்துருந்தேன். ஸோ எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
நம்பர், ஃபோன் நம்பர் இருக்குது. தயவுசெய்து ஃபோன் நம்பர் டேரெக்டாக மெசேஜ் பண்ணலாம். ஒர்க் நம்பர் இருக்குது.
எந்த டவுட்னாலுமே நம்ம கேட்கலாம்.
ஆமாம், ஒர்க் நம்பருக்கு மெசேஜ் பண்ண நிறைய பேர் அப்படி தான் மெசேஜ் பண்ணாங்க. ஆனால் இந்த மாதிரி வீடியோ போடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி எடுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க. அப்புறம் குறை நிறைய வாட்ஸ்அப்பில் வந்து குறை நிறைவு எல்லாமே வந்து அந்த நம்பர்லேயே சொல்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, எல்லாமே இருக்குது. அந்த ஃபோன் நம்பரில் வந்து எல்லாருமே பேசுவாங்க. ஏதோ டவுட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ் தான். இன்னொன்று வந்து நீங்கள் சாரீ பிஸ்னஸ் பண்ணுறீங்களான்னு கேட்குறீங்க தெரியுமா? கண்டிப்பாக பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மக்கிட்ட வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க.
வாங்கினா நாங்கள் வந்து வீடியோ வந்து நாங்கள் போடலை நம்ம.
வெளியில் போடலை. பட் ஆனால் சாரீ கேட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக சாரீ பண்ணுறது, ஜுவல்ஸ் நிறையா போயிட்டு இருக்கு. இவங்க போட்டிருக்க ஜுவல்ஸ் எல்லாமே நிறையா பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
அதுவுமே நான் வந்து உங்களுக்கு வந்து என்னோட சேனலில் வந்து வீடியோ வருது, ஜுவல்ஸ் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், ஜுவல்ஸ் எல்லாம் ரெகுலராகவே கொடுத்துட்டு தான் இருக்கேன். நேற்று கூட ஒரு டெலிவரி பண்ணேன். இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு பூ பண்ணிகிட்டு இருக்கேன். ரெகுலராக பூ வந்து நம்மக்கிட்ட எப்பவுமே கிடைக்கும்.
பூ, சாரி, ஜுவல்ஸ் எல்லாமே இப்போ நம்மக்கிட்ட ரெகுலராக போய்கிட்டு இருக்கு.
ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம்.
நம்ம வீடியோ போடாதனால உங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது, அவ்வளோதான்.
ஆமாம், அப்டேட் பண்ண மாட்டோம். ஏன்னா மொபைல்லே தான் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். குரூப், வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டேட்டஸ் போடுறது, இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். தவிர வெளிப்படத்தில் யாருக்குமே அதுவும் முன்ன மாதிரி வாங்கி பண்ணல. ஸோ யாராவது கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மாற்றி விட்டுக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். பூ பண்ணிகிட்டு இருக்கோம், ஜுவல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அப்புறம் வந்து சாரீஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். டாப்பை தவிர அது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். வேணா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு உடனே மெசேஜும் வந்துடும். சரிங்களா?
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தர்ஷன் எந்த ஏஜில் ஸ்கூல் ஜாயின் பண்ணால், இப்போ எத்தனை ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணியிருக்கான்?
3 வயசு கம்ப்ளீட் ஆன உடனே ஸ்கூல் சேர்த்து விட்டாச்சு. இப்போ எத்தனை வயசு கம்ப்ளீட் ஆனா?
இப்போ 3 வயசு பிறந்துருச்சு அவனுக்கு.
ஆமாம், இன்னும் கம்ப்ளீட்.
3 வயசு பிறந்ததுமே அவனுக்கு வந்து ப்ரீகேஜியில் சேர்த்துருக்கோம். நம்ம அவனை கிண்டர் கார்டனில் சேர்த்துருக்குறோம்.
கிண்டர் கார்டன். நீ சொன்னதான் சொல்கிறேன்.
ஓ ஓகே ஓகே. அவனை வந்து கிண்டர் கார்டனில் சேர்த்துருக்குறோம் தம்பியை. தென்காசியில் MKVK ஸ்கூலில் சேர்த்துருக்கோம்.
ஸ்கூலில்
சிபிஎஸ்சியா ஸ்டேட் போர்டான்னு கேட்குறீங்க. சிபிஎஸ்சி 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 தான். சிபிஎஸ்சி எதுக்காகக்கா சேர்த்தீங்க அப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்க. சிபிஎஸ்சி எதுக்காகனா இப்போ வர மோஸ்ட்லி வர டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருக்கட்டும் எல்லாமே இந்த சிபிஎஸ்சி சிலபஸ்லேருந்து மோஸ்ட்லி கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேராக இருக்குங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் படிக்கும்போது, நான் ஒரு 11th standard படிக்கும்போது என் கூட படித்த பிள்ளைங்க எல்லாமே எப்படின்னா, அந்த 11th maths some பண்ணும்போதே சொல்லுவாங்க, இதெல்லாம் எங்களுக்கு 10th வந்துச்சு, இந்த சம்லாம் எனக்கு 9th வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஸோ இப்போ சிபிஎஸ்சி வந்து ஸ்டேட் போர்டோட ஒரு வேளை அட்வான்ஸாக இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு அப்பயே வந்துச்சு. ஸோ அதனால தம்பி வந்து நான் வந்து அவனை ஸ்கூல் சேர்த்தா சிபிஎஸ்சி தான், 10th 11th 12த்துமே சிபிஎஸ்சி அந்த மாதிரி தான் எனக்கு ஃபுல் மைண்டடே இருந்துச்சு. அதனால சிபிஎஸ்சியே அவனை சேர்த்துட்டோம். அதனால தான்
இப்போ மேக்ஸிமம் ஆன்லைனில் ஸ்கூல் நேம் போட்டாலே வந்துடுது, எவ்வளோ பட்ஜெட்டு என்ன எவ்வளோன்னு.
ஃபீஸ் எவ்வளோ அப்படிலாமே எல்லாமே வந்துடுது நமக்கு.
ஆமாம், ஈஸியாக வந்துடுது. நேம் போட்டாலே நம்ம கூகுளில் போட்டாலே எவ்வளோ பட்ஜெட்டு எல்லாம்
இப்போ நீங்கள் எம்கேவிகே ஸ்கூல் பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வெப்சைட் இருக்குது, அதோட ஃபீஸ் டீட்டெயில் முத கொண்டுமே வெப்சைட் எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம்.
இல்லை, எல்லா ஸ்கூலுமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கூகுளில் அந்த ஸ்கூல் நேமு ஊரை போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக 10த்துக்கு எவ்வளோ 12த்துக்கு எவ்வளோ எல்லாமே நீட்டாக வந்துடும்.
ஃபீஸ் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி ஃபீஸுமே நிறைய பேர் அதிகம் அதிகம்னு சொல்கிறீங்க.
ஸோ அதனால் பிரச்சனை இல்லை.
மிச்ச ஊருக்கு எப்படின்னு தெரியல. தென்காசி வந்து இப்போ வந்து டிஸ்ட்ரிக் ஆயிருச்சு. டிஸ்ட்ரிக் ஆனதுக்கப்புறம் எல்லாமே ரொம்ப விலை கூட
இதோட நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூல் போயிருந்தோம், 35,000 ரூபா கேட்டாங்க தம்பிக்கு. என்னடா இவன் என்னடா போயிட்டு 35 ரூபா, எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல.
ப்ரீகேஜிக்கு. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்கான், ஹார்ஸ் ரைடிங் கிளாஸ் இருக்கான், அப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறையா சொன்னாங்க. என்னடா அது, எனக்கு என் பிள்ளைய பார்த்துக்கிட்டா போதும், அவன் விளையாண்டா போதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தோம்.
இப்போ தான் ஒரு வாரம் முழுசாக ஸ்கூல் போயிருக்கான். இப்போ தான் ஐயா வந்து ஸ்கூலுக்கு ரெகுலராக போய்கிட்டு இருக்காப்புல. நாளைக்கு லீவு, நாளை நாள் லீவு, திங்கக்கிழமை கோயிந்தா தான் போட போகிறான். போயிடுவான், ஸ்கூல் போயிடுவான்.
அது வந்து பேருவான். அவன் வந்து இங்கே கிளம்பும் போது குளிக்கிறதுக்கு, பல்லு தேய்க்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு தான் அழுவுறான் அவன்.
குளிக்கும்போது அழுகுவான்,
மிச்சபடி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அழுறது இல்லை. ட்ரெஸ்ஸு யூனிஃபார்ம் போட்டு காரில் உட்காந்துட்டானா போதும், அங்கே போனது மிஸ்ஸுக்கிட்ட அப்படியே பாஞ்சு போயிடுவான் அவன், அவ்வளோதான்.
போயிடுவார். அடுத்து ஆமாம்
ஸோ அதான் தம்பியோட ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ, தம்பி எந்த ஸ்கூல் போகிறான். ஸோ எம்கேவிகே தென்காசியில் அது ஃபீஸு நிறைய பேர் போன கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் வந்து ஃபீஸ் சொன்னது ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறீங்க.
சொல்லியாச்சு. 26
என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே தென்காசி வந்து மாவட்டமாக ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போதை விட இப்போ வந்து மிச்ச ஸ்கூலெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது எங்களுக்கு வந்து இந்த இடத்துல.
கம்மியாக இருக்குது, இதோட கம்மியாக இருக்குது. பட் இவ்வளோ பெரிய ஸ்கூல் 26ங்கும் போது எங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இப்போ கீரமங்கலத்துக்கு போனோம்னா அது மாநகராட்சி, அது வந்து பேரூராட்சி.
பேரூராட்சி. ஆனால் இங்கே சிபிஎஸ் கிடையாது, இருக்காது, கம்மியாக தான் இருக்குது.
பேரூராட்சிக்கு இந்த ஃபீஸ் வந்து இருக்கானா இல்லை.
இதோட லாரலில் தான் சேர்க்குற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம்.
லாரலில் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அட்லாண்டிக் வந்து ஒரு எப்படின்னா ஒரு 8th இருந்து 12th வரைக்கும் அட்லாண்டிக்கில் சேர்க்கலான்னு சொல்லி இருக்கிறோம்.
பையன் வளரட்டும்னு வச்சுருக்கோம், நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க
அந்த நான் நெட்டில் பார்த்த வரைக்குமே புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்குங்கிறத விட மிச்சம் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த சைடு வந்து ஓரளவுக்கு எல்லாமே நல்ல கோச்சிங்காக இருக்குது.
அந்த சைடு.
லாங்குங்கிறத விட நல்ல கோச்சிங்காக இருக்குது அப்படிங்கிறனால அது கொஞ்சம் இதாக இருக்குது, பார்த்துக்கலாம், அது அப்போ பார்த்துக்கலாம்.
சரி, அதை அப்புறம் பார்ப்போம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற பன்னீர் ஃப்ரை ரெசிபி போடுங்க. ஸோ லீவ் நான் இந்த என்னோட என்னோட சேனலை.
சிம்பிள். ஒன் டே விளாக்ல ஏதாவது ட்ரை பண்ணுவோம். தம்பி சாப்பிட்டா பண்ணிடுவோம். அடுத்து
ஸோ அதனால் லஞ்ச் பேக் வீடியோ வந்து இன்னும் வேறு லெவலில் போடுங்க, வியூஸ் அதிகமாக போகும். எனக்கு இப்போயே நல்ல வியூஸ் போய்கிட்டு இருக்கு என்னோட சேனலுக்கு.
உங்களுக்கு வந்து என்னன்னா தெளிவு தனியாக இருந்தால் கொஞ்சம் லக்ஸரியாக இருக்கும். இங்கே எல்லாம் ஒன்றா இருக்கும், எல்லாமே ஒரே ஜாமான். ஸோ எங்கேயுமே எடுக்கிறதுக்கான நல்ல இடம் இல்லை.
அதனால் கொஞ்சம் எடுக்க முடியாது. இப்போ எங்கள் ரூமில் இப்போ நான் கீழே போனேன்னா எங்கள் அப்பா சலசலன்னு ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
ரித்து இருக்கான், சின்ன பிள்ளைய பற்றி சொல்லவே வேணாம், கத்திக்கிட்டே தான் இருக்கும். தர்ஷனை சொல்லவும் வேண்டாம், அவன் எதையாவது போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான் தர்ஷன்.
அவர் இருந்தாலும் அப்படிதான்.
ஸோ அதனால நம்ம வந்து எப்படின்னா நம்ம வந்து எல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால நம்மளால் தனியாக ஒரு சமையல் வீடியோ கூட நம்மளால் போட முடியாது.
ஸோ இந்த மாதிரி தான்
அதனால நம்ம சொந்த வீட்டுக்கு போய்ப்போம். சொந்த வீட்டுக்கு போனதுமே எல்லாமே எனக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தந்துடுவார் என்னோட ஹஸ்பண்ட்ஸ்.
எல்லாம் பண்ணிடலாம். அப்புறம் வீடியோ நல்லா தெளிவாகவே உங்களுக்கு எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா வீடியோவுமே கெட் ரெடி வித் மீல இருந்து, லஞ்ச் பேக்ல இருந்து, சமையல் வீடியோல இருந்து எல்லாமே.
எல்லாம் விலாகு வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும்.
தனியாக இருந்தோம்னா நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருப்போங்க எங்களை பொறுத்த வரைக்கும்.
தெரியாது சமையல் வீடியோவாவது போட்டுக்கிட்டு இருப்போம். ஆமாம்
கண்டென்ட் தனியாக இருந்தாலும் நம்மளுக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். இப்போ இங்கேன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ரூம்லேயே தான் இருக்கோம், வேறு எங்கேயும் எதுவும் பண்ண மாட்டோம், போக மாட்டோம். இப்போ நானே இவங்க 2 பேர் மட்டும் இருந்தோம் அப்படின்னா நாங்கள் சமைச்சு, நான் என்ன சமைச்சாலும் இவங்க சாப்பிட தான் செய்வாங்க, சாப்பிட மாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேருமே சமைப்போம். அது வீடியோவாக எடுத்து போடலாம். அது நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ம்
அது மாதிரி போடுங்க, அது மாதிரி போடுங்க தான் நிறைய பேர் சொல்லிருக்காங்க. பட் இங்கே நாங்கள் அந்த மாதிரி பண்ண முடியல. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் சமைக்கிறோம் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுப்போம் அட்ஜஸ்ட் பண்ணி. இங்கே எல்லாரும் இருக்கும் போது கொஞ்சம் கஷ்டம்.
ம்
அதனால அருள் பண்ணலை, வேற ஒன்றும் கிடையாது.
அதனால்
பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும், பண்ண மாட்டோம், அவ்வளோதான். அதான் மேட்ரு.
நான் பண்ணேன்னா நான்வெஜ் மட்டும் நான் பண்ணுவேங்க, அவ்வளோதாங்க.
நான் ஆமாம், நமக்கு அதானே முக்கியம். அடுத்து
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இந்த லாஸ்ட் இந்த இதுக்கு தான் ரீப்ளே பண்ணணும்னு வச்சுருந்தோம். லாஸ்ட் வந்து இந்த கமெண்டுக்கு ரீப்ளே பண்ணணும்னு வச்சுருந்தோம். ஹாய் அக்கா, உங்கள் செகண்ட் ப்ரெக்னென்சி அபார்ஷன் எப்படி ஆச்சு அண்ட் டாக்டர் என்ன ப்ராசஸ் பண்ணாங்க சொல்லுங்கள் சிஸ் ப்ளீஸ் சிஸ். என் அக்காவுக்கு பேபி ஹார்ட் பீட் இல்லை, அபார்ட் பண்ண சொல்லிட்டாங்க, நீங்கள் வீடியோ போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
அபார்ட் பண்ண சொல்லிட்டாங்க.
ஸோ இது வந்து எப்படி நான் சொல்கிறதுனா அதே தான், குழந்த அந்த 2 பேபி எனக்கு நான் ஸ்கேன் ரிப்போர்ட் கூட நான் உங்களுக்கு சைடில் ஆட் பண்ண முடிஞ்சால் கூட ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு கரு, அதாவது 2 கரு இருந்துச்சு. அதில் ஒரு கரு நல்லா வளர்ச்சி அடைஞ்சு இன்னொரு கரு வந்து வளர்ச்சி அடைஞ்சு மீன்ஸ் 2 வாரம் முன்ன பின்ன இருந்துச்சு. இது 7 வாரம் இருந்துச்சுன்னா இது வந்து 5 வாரம் இருந்துச்சு இந்த கரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மொத்தம் நம்ம ஒரு மொதல் 3 மாதமே ஒரு எத்தனை 4 ஸ்கேன் கிட்ட எடுத்துட்டோம். மொதல் போய் ஒரு ஸ்கேன் எடுத்தோம், அப்புறம் ஒரு வாரம் கழித்து வாங்கன்னு சொல்லி ரெண்டாவது ஒரு ஸ்கேன் எடுத்தோம். நடுவில் வந்து ப்ளீட் ஆச்சுன்னு சொல்லி போய் ஒரு ஸ்கேன் எடுத்தோம். கடைசியாக அபார்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடி போய் ஒரு ஸ்கேன் எடுத்தோம். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 4 ஸ்கேன் கிட்ட நம்ம எடுத்தோம். பட் அதில் வந்து ஒரு ஸ்கேன் மட்டும் வெளியில் எடுக்கலை, டாக்டரே பார்த்துக்கிட்டாங்க.
அந்த டயத்தில். ஸோ அதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த குழந்தை வந்து ஒரு குழந்தை வந்து நல்லா வளர்ச்சி இல்லை. ஒரு குழந்தை வளர்ச்சி இல்லாத போது இன்னொரு குழந்தைக்குமே இதாகும், பாதிப்பாகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு வந்து ஹார்ட் பீட்டும் இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க டாக்டர். எனக்கு வந்து அந்த டயத்தில் ஒன்றுமே எங்களுக்கு புரியல. ஆக்சுவலி அந்த டயத்தில் வந்து நாங்கள் ரொம்ப ப்ரெஷராக இருந்தனால எங்களால் இந்த அளவுக்கு சொல்ல முடியல. இப்போ வந்து நார்மல் ஆகிட்டோம். அதனால் உங்களுக்கு சகஜமாக நான் சொல்கிறேன். சொல்லும்போது இது வந்து எப்படி சொல்கிறதுனா, பேபி வளர்ச்சி இல்லை, அதாவது இது பண்ணிடலாம், அபார்ஷன் பண்ணிடலாம், வளர்ந்துச்சுன்னா குறையாதான் வரும். ஒரு குழந்தை ஓகே, ஒரு குழந்தை எடுத்துட்டு இன்னொரு குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லி விட்டுட்டோம்னா வளர்ந்து வரும்போது ஏதாவது வளர்ச்சி பிரச்சனையாகி 5 மாதம் ஆகியும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அது உனக்கு ரொம்ப கஷ்டம்டா.
பிரச்சனையே ஆயிரும். அதனால் இப்போவே ரெடி இது பண்ணிடுங்க, அபார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னால அது உடனே வந்து மாத்திரை கொடுத்து அபார்ட் பண்ணிடு.
இப்போ நம்ம பண்ணிப்போம். மாத்திரை மீன்ஸ் அபார்ஷன் மாத்திரை தான். மொத்தம் 4 மாத்திரையா?
2 மாத்திரை, 2 மாத்திரை தான், 3
ஆஹா இல்லை, 2 மாத்திரை இல்லை, 3 டப்பா எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு டப்பாவில் ஒரு மாத்திரை தான் இருக்கும். ஓப்பன் பண்ணி மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 மாத்திரை போட்டேன்னு நினைக்கிறேன். இது வந்து 2 பேபிங்கிறதுனால ஹார்ட் பீட் எல்லாம் வந்துருச்சுங்கிறதுனால ரொம்ப பதிஞ்சிருக்கும். அதனால கொஞ்சம் நீ மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா 1 டேப்லெட் 1.5 டேப்லெட் தருவாங்களாம். இது 2 பேபிங்கனால நமக்கு வந்து ஒரு 3 டேப்லெட் கிட்ட கொடுத்தாங்க. அந்த டயத்தில் வந்து இவங்க மஞ்சுக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு அபார்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கும்போது கேட்கும்போது ஒரு டேப்லெட்லேயே எல்லாம் வந்துடும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து 3 டேப்லெட் கொடுத்துருக்காங்க, எல்லாம் வந்துருங்க. போய் ஹாஸ்பிட்டலில் வச்சே நமக்கு டேப்லெட் கொடுத்துருவாங்க டாக்டர். இந்த ஹாஸ்பிட்டலில் பண்ண ப்ரொசீஜர் சொல்கிறேன். ஸோ ஹாஸ்பிட்டலில் வச்சே 3 டேப்லெட் கொடுத்து இதனால தான் இதாகிடுச்சு, லைட் ஆஃப் ஆயிடுச்சு, மிச்சம் ஒன்றும் இல்லை, இதால தான் குழந்தை அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் எழுதி நம்மக்கிட்ட சைன் வாங்கிடுவாங்க. ஸோ அதுவுமே நம்மளுக்கு வந்து புரியும், எஸ் ஆமாம் இதனால தான் இத்தனை மாதம் நமக்கு தாண்டி போச்சுன்னா கஷ்டம் அப்படின்னு நம்மளுக்கே புரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் இது பண்ணாங்க. டேப்லெட் சாப்பிட்டு நாங்கள் எத்தனாம் தேதி ஒரு இன்றைக்கி நான் டேப்லெட் சாப்பிட்றேன் அப்படின்னா இன்றைக்கி நைட்டே எனக்கு வந்து நல்லா ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நிறையா நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் ஆகும். டாக்டர் சொன்னது 12 ஹவர்ஸ் 24 ஹவர்ஸ்க்குள்ளே வெளியில் வந்துடும், குழந்தை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சப்போஸ் வரலனா தான் உள்ளே வந்து ஏதோ வச்சு க்ளீன் பண்ணணும்லாம் சொன்னாங்க. ரொம்ப பயமாக இருந்துச்சு எனக்கு அதெல்லாம் சொல்லும்போது, அந்த மாதிரி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு நிலமெல்லாம் வந்துச்சு. பட் ஆனால் அப்படி ஆகலை. நான் வீட்டில் நார்மலாக உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ப்ளீட் ஆகும்போது குழந்தை வெளியிலே வந்துருச்சு. மேபி அந்த ஃபோட்டோ, குழந்தை வந்த ஃபோட்டோவை வந்து நான் மீடியாவில் காட்டலை, பட் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த குழந்தை எப்படி இருக்கும். ஒரு சில பேருக்கு அது தண்ணி பை உடஞ்சி வெளியில், ஸோ ஒரு சில பேருக்கு வந்து குழந்தை வந்து தண்ணி பை உடஞ்சி குழந்தையாவே தெரியும். எனக்கு வந்து அந்த தண்ணி பைக்குள்ளேயே குழந்தை இருந்துச்சு, அப்படியே பால் மாதிரி வந்துச்சு. அதை வந்து எடுத்துட்டு வாங்கன்ட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் எடுத்துட்டு வாங்க, டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், என்ன ப்ராப்ளம்னு பார்ப்போம் அப்படின்னாங்க.
எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்துருச்சு, இன்னொரு குழந்தை வரல. அதனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருங்கன்ட்டாங்க டாக்டர். வரல அப்படின்னா க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம போனோம். போகும்போது ரெஸ்ட் ரூம் போனீங்கன்னா ஃப்ளஷ் பண்ணிடாதீங்க, என்னை கூப்பிட்டு காட்டுங்கன்னு சொன்னாங்க நர்ஸு வந்து. சப்போஸ் டிஷ்யூ அந்த இன்னொரு பேபி வந்து விழுந்துச்சுன்னா தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேபி வந்து சிங்குக்குள்ளேயே விழுந்துருச்சு. அதை நர்ஸை கூப்பிட்டு காமிச்சோம். காமிக்கும் போது ஓகே ஃப்ளஷ் பண்ணிடுங்க அப்படின்ட்டாங்க. அந்த இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரவுண்டாலாம் வரல, அது வந்து தண்ணி பை விட்டு வெளியில் ஒரு டிஷ்யூ மாதிரி வந்துருந்துச்சு. மேபி அந்த குழந்தை தான் வளர்ச்சி இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இதை வந்து ஃப்ளஷ் பண்ணி விட்டாச்சு. ஃப்ளஷ் பண்ணி விட்டுட்டு போயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. டாக்டர் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்து டிஷ்யூ எல்லாம் அவங்களாவே ஓன் ஹேண்ட் விட்டு என்னோடய வெஜ்ஜின ஏரியாவில் விட்டு டிஷ்யூ ஃபுல்லாக எடுத்தாங்க. இவங்கெல்லாம் என் பக்கத்தில் இருந்தாங்க. போகும்போது டாக்டர் வந்து இவங்கள்ட்ட கேட்குறாங்க. என்ன கேட்டாங்க, பயப்படுவீங்களா தம்பி, எதுவும் பயம் எதுவும் இருக்கா, என்ன மாதிரி கேட்டாங்க உன்ட்ட, பயப்படுவீங்களா அந்த மாதிரிலாம் ஏதோ கேட்டாங்க போல்.
தெரியல, ஞாபகம் இல்லை. ஏதோ கேட்டாங்க, எதுன்னு ஞாபகம் இல்லை. அந்த டயத்துல தெரியல.
பயம் இருக்காதுல்ல, எதுவும் தோணாதுல்ல, அந்த மாதிரி ஏதோ கேட்டிருக்காங்க போல். இல்லைன்னு சொல்லிட்டு ஸோ க்ளீன் பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் டிஷ்யூ இருக்குது, நாளைக்கு காலையில் போகலாம் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லியிருந்தோம். மறுநாள் காலையில் ஆனால் சாப்பாடு எல்லாமே ஹாஸ்பிட்டலே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க நமக்கு. ஸோ மறுநாள் இருந்தோம். மறுநாள் முடிஞ்சு மறுநாள் திரும்பியும் வந்து சேம் அதே ப்ராசஸ் பண்ணி வெஜினா ஏரியாலாம் கைவிட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. டிஷ்யூ எல்லாம் ஓகேடா, முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து வந்து ஃபுல்லாக அவங்களுக்கு எப்போ ப்ளீடிங் எல்லாம் நிற்குதோ திரும்ப ஹாஸ்பிட்டல் வாங்க, திரும்ப ஸ்கேன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம் நாங்கள். ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு 1 வீக் 2 வீக் வரைக்கும் ப்ளீடிங் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, வந்து ரிப்போர்ட் வாங்கிட்டு போகிறீங்களா? நானே எந்த பிரச்சனையும் இல்லாட்டி எதுக்கு அபார்ஷன் பண்ண சொன்னீங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து நான் ஹாஸ்பிட்டலுக்கே போகல, அப்படியே விட்டாச்சு. அண்ட் நார்மலாக அதுக்கடுத்து ஒரு மாதம் வந்து எனக்கு பீரியட்ஸ் வரல. அண்ட் அதுக்கடுத்த மாதத்துலேருந்து வர ஆரம்பிச்சு ரெகுலராக. ஸோ ரெகுலராக வந்துட்டுருக்கு. இது வந்து நிறைய பேர் கேட்டீங்க. சரி, இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஃபுல்லாக க்ளீன் ஆகலைனா தான் சப்போஸ் இது வந்து எனக்கு 3 மாதம் ஹார்ட் பீட் வந்து 3 மாதம் இந்த ப்ராசஸ் பண்ணாங்க. அதுக்கு மேலெல்லாம் ஒரு சில பேருக்குலாம் ஆப்ரேஷன் பண்ணி அந்த மாதிரிலாம் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அது எனக்கு தெரியல. இந்த இதான் எனக்கு நடந்த ப்ரொசீஜர் வந்து இதுதான். ஸோ அதனால் ஃபுல்லாக நமக்கு இந்த மாதிரி தான் நடந்துச்சு. இப்போ உங்களுக்கு கமெண்டில் கேட்டவங்களுக்கு வந்து மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த ஒரு பயமும் வேண்டாம். கடவுள் கண்டிப்பாக நமக்கு இன்னொரு குழந்தை தருவார். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த குழந்தை எடுத்திருக்காருன்னு நினச்சிக்கோங்க. ஸோ அதனால் எந்த ஒரு ஃபீல்ஸ் எதுவுமே பண்ண வேண்டாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாளைக்கு என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.